மெட்டுக்கல் பள்ளியில் மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு. தமிழ்நாடு அரசின் ஆணைப்படி நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி வட்டம் மெட்டுக்கல் அரசு உண்டு உறைவிட பள்ளியில் 25-27ஆம் ஆண்டிற்கான பள்ளி மேலாண்மை குழு மறுகட்டமைப்பு இன்று தலைமை ஆசிரியர் திரு ஆர் மாரி தலைமையில் நடைபெற்றது. இதில் வார்டு உறுப்பினர் திரு துரை முன்னிலை வகித்தார். பள்ளி வளர்ச்சி மீது அக்கறை கொண்ட பெற்றோர்கள் சுமார் 16 பேர் பங்கேற்ற இதில் பெற்றோர் உறுப்பினர் திருமதி எஸ் நதியா தலைவராகவும் திருமதி ஆனந்தி துணைத் தலைவராகவும் தேர்வு செய்யப்பட்டனர். மாவட்ட நிர்வாகத்தால் பார்வையாளராக நியமிக்கப்பட்ட ஒரசோலை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு ஆர் நஞ்சுண்டன் நிகழ்வுகள் அனைத்தையும் பதிவு செய்து கூட்டத்தை நெறிப்படுத்தினார். இறுதியில் ஆசிரியர் பிருந்தா நன்றி கூறினார். உறுப்பினர்கள் அனைவரும் உறுதிமொழி எடுத்தனர். இறுதியில் குழு புகைப்படம் எடுக்கப்பட்டது.
இங்கே மெட்டுக்கலுக்கு வர்ற மாதிரி ஏதோ ஒரு மாற்றம் ஏற்படும். கரிப்பூர் வண்டியை ஒரு தடவை, ஒரு நாளைக்கு ஒரு நாள் தான் வருது அப்படின்னாலும் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை வர்ற மாதிரி பண்ணுவாங்க.
ஆமாம் சார்.
ஏதோ ஒரு ஏற்பாடு பண்ணுவாங்க.
இல்லை சார், இதில் வந்து முகாம் வச்சிருக்கும் போது இப்போ திரும்ப ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க சார்.
ஆமாம், அந்த முகாமில் நீங்கள் ஹெட்மாஸ்டர் ஒரு நாலு பேர் போகிறதா கொடுங்க அங்கே பண்ணுவாங்க.
இங்கேயும் முகாம் வச்சிருக்கும் போது எல்லா ஊர்க்காரங்களும் சேர்ந்து மீட்டிங் வந்து சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் அனுப்புகிறேன்னு சொல்லியிருக்காங்க சார்.
இல்லை, இன்றைக்கி நான் அனுப்புறது நாங்கள் வந்து மொபைல் ஆப்பில் அனுப்புகிறோம்.
ஆ ஆ.
ஆ.
இது இந்த முதலாவது
ஆப்பில் அனுப்பும்போது தீர்மானம் வந்து சும்மா தீர்மானம்
ஆ.
அப்போ இதை ரெடி பண்ணணும்.
நோட்டில் எழுதி வைக்கிறது இல்லை.
ஆமாம் சார்.
ஃபோனில் இவர் போடுவார், போட்டு அதை அனுப்பிச்சிடுவார்.
ஆமாம் சார்.
எடுத்து நான் போட்டோ இப்போ எடுத்த ஃபோட்டோ அந்த தீர்மானம் இதெல்லாம் போட்டு எழுதி டைப் பண்ணி அதை அனுப்பிச்சி விட்டா கலெக்டர் போகும்.
ஆ. ஆமாம் சார். ஆமாம் சார்.
ஆ.
கலெக்டர் வந்து ஒவ்வொரு ஸ்கூலாக பார்ப்பாங்க.
சரி.
அப்போ அதை பார்த்து எது முக்கியமோ அதுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
சரி சார்.
அந்த மாதிரி தான். ஏன்னா நான் நிறைய ஸ்கூலில் வந்து நாங்கள் இந்த ஒரு 3-5 வருஷமாக இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, கூடலூர் ஸ்கூல் இது அனுப்பிச்சாங்க.
ஆ.
நாங்கள் மெட்ராஸில் போய் ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்தோம்.
ஆ.
ட்ரைனிங் எடுத்து இந்த மீட்டிங்லாம் எப்படி நடத்தணும் அப்படின்றது.
ஆ.
அப்போ அதனால் கூடலூருக்கு அனுப்பிச்சாங்க, ஊட்டிக்கு அனுப்பிச்சாங்க, குன்னூருக்கு அனுப்பிச்சாங்க, கோத்தகிரி 2-3 ஸ்கூலுக்கு போனோம். இப்போ இன்றைக்கி வந்து மெட்டுக்கல் பசங்க நீங்கள் போங்க.
ம். மெட்டுக்கல்ல.
எங்களுக்கு வந்து எங்கள் ஹெட்மாஸ்டர்ஸ் வந்து 3 பேர் 4 பேர் தான் எங்களை போட்டிருக்காங்க.
சரி சார்.
மீதி எல்லாம் வந்து கலெக்டர் ஆஃபீஸில் ஸ்டாஃப் போட்டிருக்காங்க.
சரி சார்.
சப் கலெக்டரு, கலெக்டரு, பெரிய பெரிய அதிகாரிங்க ஜீப்பில் வர்றாங்க. அவங்க எல்லாத்தையும் வந்து வேறு வேறு ஸ்கூலுக்கு போட்டுருக்காங்க.
சரி சார்.
ஹெட்மாஸ்டர் எங்களுக்கு வந்து ஒரு 3-4 பேர் தான் எங்களை போட்டிருக்காங்க.